ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ இனியா வந்து காலேஜ்க்கு கிளம்பிட்டுருக்காங்க எழில் கூட. அப்போ கோபி வந்து வராரு. நான் வந்து இனியாமாவை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எழில் வந்து எதுவுமே பேசுறதில்ல, அமைதியாக வந்து இருந்துடுறாரு. சரி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எழில் வந்து உள்ளே வராங்களா, உடனே பாக்யா வந்து கேட்குறாங்க, என்னடா சாவி ஏதாவது மறந்துட்டியா அப்படின்றாங்க. இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் என்ன இனியா ஏதாவது மறந்துட்டாளா, வெளியில் நின்று அழுதுட்டுருக்காளா இன்னும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பாக்யா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து எழில் சொல்கிறாங்க, இல்லை அவள் காலேஜ் கிளம்பிட்டா அப்படின்னதும் தனியாவா அப்படின்றாரு செழியன். இல்லை நாங்கள் வந்து காலேஜ் கிளம்புறதுக்காக வெளியில் போனப்போ அப்பா வந்து வந்தார், இனியா வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அவர் ஏற்கனவே கொஞ்சம் அப்செட்டாக இருக்கார், அதனால வேண்டாம் கூட்டிகிட்டுலாம் போகாதீங்கன்னு சொல்லி மறுபடியும் அவரை வந்து நான் அப்செட் பண்ண விரும்பல, அதனால தான் இனியாவை வந்து அவர் கூட அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து எதுவுமே சொல்கிறதில்ல, அமைதியாக இருக்காங்க. செல்வி வந்து சொல்கிறாங்க, அக்கா ஏற்கனவே சாருக்கு உன்னை கண்டாவே ஆகாது, இப்போது ஐயாவோட விஷயத்தில் எல்லாமே நீ பண்ணதுனால உன் மேலே பயங்கர கோவத்தில் வந்து இருப்பார், அந்த கோவத்தில் வந்து பழி தீர்க்கிறதுக்கு இனியா பாப்பா எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிட போறாருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, செல்வி அவருக்கு என் மேலே எத்தனையோ கோவம் வந்து இருக்கலாம், அப்படி அவரோட கோவம் வந்து எல்லை மீறினா கத்தி எடுத்துகிட்டு வந்து என்ன குத்துனாலும் குத்துவாரே தவிர பசங்களை எந்த காலத்துலேயும் அவர் வந்து காயப்படுத்தவே மாட்டார், அதனால வந்து இனியா அவர் கூட போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்லிடுறாங்க. சொன்ன மாதிரி பாக்யா வந்து கோபியை இன்னி வரைக்கும் நல்லா தான் புரிஞ்சிட்ருக்காங்க. ஆனால் பாக்யாவை தான் துளி கூட அந்த மனுஷன் புரிஞ்சிக்காமலே அவங்கள நடு வாழ்க்கையிலே வந்து விட்டுட்டு போயிட்டாரு. சரி ஓகே, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தாத்தாவோட திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கபோர்டை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து சொல்கிறாங்க, செல்வி இந்த மாதிரி மாமாவோட துணியெல்லாம் நிறைய இருக்குது, அதில் பாதிக்கு மேலே எல்லாமே புதுசாக தான் இருக்குது, இதை யாருக்காவது கொடுத்துடலாமா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரின்னு சொன்னது செல்வி நீ எடுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் உனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே அப்படின்றாங்க. என்னக்கா நீ வந்து இப்படி வந்து சொல்லிட்டு, ஐயா வந்து எனக்கு அப்பா மாதிரி, எங்கள் அப்பாவோட துணியை என் புருஷன் உடுத்த மாட்டாரா, அதெல்லாம் உடுத்துவாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தாத்தாவோட வேஷ்டி ஷர்ட்டு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது பாட்டி வந்து எனக்கு ஒரு செட்டு கொடு பாக்யா, நான் வந்து அதை அப்படியே அவரோட ஞாபகார்த்தமாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து அதை பார்த்துட்ருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் வந்து டைரி, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் லெட்டர்ஸ்லாம் வந்து தாத்தா வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து இது என்னத்தை பாருங்க அப்படின்னது, இது அவரோட டைரிமா, இதில் தான் வந்து அவர் எல்லாமே எழுதி வைப்பார், அந்த கவரில் வேற என்ன இருக்குது பாரு அப்படின்னதும் அதில் வந்து சீல் வச்ச ஒரு கவர் வந்து இருக்குது, அதை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இது என்னன்னு பாருங்க அத்தை அப்படின்னு சொன்னதும் உடனே பாட்டி வந்து பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணி உங்கள் மாமா வந்து உயில் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
எல்லாருக்குமே வந்து லெட்டர் எழுதி வச்சிருக்காரு தாத்தா, மாமா எல்லாருக்கும் லெட்டர் எழுதி வச்சிருக்காரு அத்தை அப்படின்றாங்க. பாத்தியா அவருக்கு நடக்க போகிறது எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கு பாக்யா, அதனால தான் பாரு எல்லாமே வந்து செஞ்சு வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஹாலுக்கு வந்து வந்துடுறாங்க. பாட்டி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பாட்டி வந்து சொல்கிறாங்க, உங்கள் தாத்தா வந்து உயில் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு, அது மட்டும் இல்லை உங்கள் எல்லாருக்கும் தனித்தனியாக வந்து லெட்டர் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் கொஞ்சம் அப்படியே லைட்டாக எமோஷ்னலாக தான் இருக்காங்க. அப்புறம் வந்து செழியன்ட்ட கொடுத்து உயிலை வந்து படிக்க சொல்லி சொல்கிறாங்க பாட்டி. இந்த உயில் வந்து நான் சுய நினைவோடு இருக்கும்போது எழுதின உயில் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கடவுள் புண்ணியத்தில் நான் ஒரு நிறைவான வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருக்கேன். அதில் என்கிட்ட கொஞ்சம் சொத்து பத்து எல்லாமே இருந்தது. இந்த வீட்டை வந்து பாக்யா பேரில் மாற்றணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதில் வந்து என் பையன் வந்து அதுக்கு தகுந்த பணத்தை கொடுக்கணும்னு சொல்லி சொன்னால் அதுக்காக முக்கால்வாசி சொத்தை வந்து விற்று அந்த பணத்தை நான் வந்து அதுக்காக வந்து கொடுத்துட்டேன். அது போக வந்து கிராமத்தில் வந்து ஒரு வீடு இருக்குது, அந்த வீடு வந்து பாக்யாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க்ல வந்து கொஞ்சம் பணம் வந்து இருக்குது. அந்த பணம் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் இருக்குது. அந்த ஒன்றரை லட்ச ரூபாயில் ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து இனியாவோட கல்யாணத்துக்கு, ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து செழியனோட குழந்தைங்களுக்கு, ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து எழிலு எழிலுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கும் நிலா பாப்பாக்கும் அப்படின்ற மாதிரிலாம் பிரித்து எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு மோதிரம் ரெண்டு செயின் இருக்குது. ரெண்டு மோதிரமும் ரெண்டு பேரனுங்களுக்கு, அப்புறம் அந்த செயின் வந்து இனியாக்கு அப்படின்லாம் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் என்னோட பென்ஷன் பணம் வந்து ஈஸ்வரிக்கு போயிடும்ன்றது ஆட்டோமேட்டிக்காகவே நடந்துடும். அந்த பென்ஷன் பணம் ஈஸ்வரிக்கு மாறுறதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையுமே நான் வந்து ரெடியாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த பென்ஷன் பணம் வருது இல்லையா, அந்த பென்ஷன் பணத்தில் பாதி பணம் வந்து பாக்யாவுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டோம் அதில் வந்து எழுதியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இனியா பேரில் வந்து கல்யாணத்துக்காக நான் வந்து பணம் போட்டுட்டு வந்துட்டுருக்கேன் பேங்க்கில். ஈஸ்வரிக்கு வந்து வர பென்ஷன் பணத்தில் அதை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருக்கு. உடனே ஈஸ்வரி பாட்டி வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து இது தெரியும், இனியா பேரில் அவள் கல்யாணத்துக்காக அவர் வந்து பணம் போட்டுட்ருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு வந்து தெரியும், எல்லாருக்காகவும் அவர் யோசித்து என்னெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க பாரு, அவருக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்போ கூட வந்து அவர் ஒரு நிதானத்தை இழக்காமலே வந்து இருந்திருக்காரு. அந்த நிதானத்தை இழக்காம யார் யாருக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே வந்து அவர் வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யா வந்து அழறாங்க. எல்லாருமே வந்து என்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி புருஷன் வந்து விட்டு போயிட்டாரு, நீ வந்து வருத்தப்படலையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. நான் எப்படி வந்து உடஞ்சி உட்காருவேன், இந்த மாதிரி வந்து ஒரு மாமனார் வந்து அப்பா ஸ்தானத்தில் இருக்கும்போது எனக்கு என்ன இருக்குது வாழ்க்கையில் இதை விட அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து அழறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் தாத்தா வந்து லெட்டர் கொடுத்தாருக்காரு இல்லையா, ஈஸ்வரி பாட்டிக்கு, பாக்யாக்கு, அப்புறம் பேர பசங்க மூணு பேருக்கும் லெட்டர் வந்து எழுதி வச்சிருக்காரு. அதை வந்து ஃபஸ்ட்டு ஈஸ்வரி வந்து அவங்க லெட்டரை வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி, இப்போ இந்த நீ லெட்ரு படிக்கும்போது நான் உயிரோட இருப்பேனா என்னன்னு தெரியல. ஒரு செடின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சாவே அது மரமாகி அது வந்து எல்லா விழுதுகள்லாம் கொடுத்துட்டு அது வந்து நல்ல நிறைவான வாழ்க்கையில் வந்து மரமாக தான் அது வந்து பட்டு போகும். அந்த மாதிரி தான் என்னோடய வாழ்க்கையும். நம்ம கல்யாணத்துக்கு ஒரு நம்ம சந்தோஷமான வாழ்க்கைக்கு ஆதாரமாக நம்மளுக்கு ஒரு பையன் பிறந்தான். அப்புறம் வந்து நம்ம பேர பசங்கள்லாம் வந்தாங்க. அதுக்கப்புறம் கொள்ளு பேரன் பேத்தி வரைக்கும் நம்ம வந்து பார்த்தாச்சு. அதனால நான் ஒரு நிறைவான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கேன். அதனால் நீ வந்து வருத்தப்படக்கூடாது. நீ எப்பயும் சொல்லுவல்ல நம்ம ரெண்டு பேருக்கும் வயசு வித்தியாசம் அதிகம்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வந்து நீ ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவ ஈஸ்வரி. இப்போ பாரு, நீ வந்து இன்னும் நம்ம பேர பசங்களோட நிறைய நாள் இருந்து நம்ம குடும்பம் வந்து வளர்றத பெருகிறத வந்து நீ பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவ. அது போதும் எனக்கு. நீ எப்படி இருந்தால் நான் சந்தோஷப்படுவேன்றது உனக்கு நல்லாவே தெரியும். அதனால் எந்த காரணத்துக்காகவும் நீ வந்து வருத்தப்படக்கூடாது, சந்தோஷமாக தான் இருக்கணும். என் இடத்துல இருந்து இனிமேல் இந்த குடும்பத்தை வந்து நீ வந்து தாங்கி பிடிக்கணும். பேர பசங்களுக்கு நல்லதெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்க வாழ்க்கையில் நொடிஞ்சு போகும்போது நீ வந்து தூண் மாதிரி நிற்கணும். எந்த காலத்துலேயும் நீ வந்து பாக்யாவை மட்டும் விட்டுறவே கூடாது. அவள் நம்மளுக்கு பிறக்காத பொண்ணு மாதிரி, பாவம் அவ. அதனால வந்து நீ எப்போவுமே பாக்யாவுக்கு துணையாக கூடயே வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாட்டிக்கு ஒரு லெட்டரை வந்து எழுதி வச்சிருக்காரு. அதனால நீ ஒன்றும் வருத்தப்படாத, நான் எங்கே இருந்தாலும் உன் கூடயே தான் இருப்பேன், சந்தோஷமாக நீ வந்து இருக்கணும், அப்போ தான் நானும் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதை படிச்சுட்டு ஈஸ்வரி பாட்டி வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. எல்லாமே பாரு அவருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திரும்ப திரும்ப அதே தான் சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் வந்து அவர் எப்படி எல்லாத்தையும் இந்த மாதிரி இது பண்ணாருன்னு தெரில. ஆனால் பாக்யா, நான் ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன், அவருக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கு, இருந்தாலும் அவர் வந்து நிதானம் தவறாமல் இருந்தார். ஆனால் உனக்கு வந்து தெரியாமலே அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக நீ வந்து அவரோட பிறந்த நாளை வந்து கொண்டாடின, அதுக்காக நான் வந்து உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து அவங்க லெட்டரை படிக்கிறாங்க. பாக்யா, நீ வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கப்புறம் என்றைக்குமே நான் வந்து ஒரு பொண்ணு இல்லைன்னு கவலைப்பட்டதே இல்லைம்மா. அந்த மாதிரி வந்து நீ வந்து எனக்கு ஒரு பொண்ணாக இருந்து என்னை வந்து பார்த்துட்ருக்க. ஈஸ்வரி வந்து நல்லா பார்த்துக்கோ, நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியும். சொல்லாமலே நீ வந்து அவளை நல்லா பார்த்துப்ப. இனிமேல் இந்த குடும்பத்தை வந்து நீ நல்லா பார்த்துக்கணும். ஆனால் உன்னோட உனக்கான வாழ்க்கையும் நீ வந்து வாழணும். ஏன்னா நீ வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்ட, வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டத்தை வந்து தாண்டி வந்திருக்க. அப்போல்லாம் மாமா வந்து உன் கூட இருந்திருக்கேன், முடிஞ்ச வரைக்கும் உனக்கு எவ்வளோ துணையாக இருக்கணுமோ அவ்வளோ துணையாக நான் வந்து இருந்திருக்கேன். இனிமேலும் எங்கே இருந்தாலும் நான் துணையாக இருப்பேம்மா, நீ வந்து கவலைப்படாத. உனக்கு வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு தோணுதோ நீ வந்து அதை செய். இனிமேல் உனக்கு வந்து எல்லாமே முன்னேற்றம் தான். நீ எதுக்காகவும் பயந்து கலங்கி மட்டும் நிற்கவே கூடாது. உனக்கு இருக்கிற பசங்க மூணுமே வந்து பத்திரமாத்து தங்கவங்க, அதனால அந்த பசங்க வந்து உன்னை நல்லா பார்த்துப்பாங்க பாக்யா, நீ வந்து நல்லா இருப்பம்மா அப்படின்ற மாதிரி வந்து எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் செல்வி பற்றியும் சொல்லணும்ல, செல்வி வந்து நம்ம வீட்டில் வந்து ஒருத்தி மாதிரி தான். செல்வி வந்து நீ எப்பயும் வந்து விட்டுறக்கூடாது. நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளவோ கஷ்டமான சூழ்நிலையிலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம ரெண்டு பேரும் வந்து துணையாக இருந்திருக்கீங்க. இனிமேலும் நீ வந்து அப்படி தான் இருக்கணும். செல்வி கூட எவ்வளவோ நான் வந்து சண்டை போட்டிருக்கேன், ஆனால் இப்போ செல்விக்கு சண்டை போட தான் ஆள் இருக்காது அப்படின்னது உன்னை செல்வி வந்து சொல்கிறாங்க.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் சண்டையே போட்டிருக்க மாட்டேன், நான் ஒரு அப்பா ஸ்தானத்தில் தான் உங்களை பார்த்தேன் அப்படின்ற மாதிரிலாம் செல்வி வந்து சொல்லி அவங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாக்யா வந்து அந்த லெட்டரை வந்து பார்த்துட்டு அவங்க வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுறாங்க. அதாவது வந்து ஒரு மகஸ்தானத்தில் தான் இப்போது கடைசி கடமை செய்கிறது வரைக்குமே பாக்யாவுக்கு வந்து செய்ய செஞ்சாங்க பாட்டி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நடந்திருக்கு. பாட்டிக்கு எழுதின லெட்டர், பாக்யாவுக்கு எழுதின லெட்டர், இது ரெண்டுத்தையும் வந்து படிச்சுட்டாங்க, உயிலையும் படிச்சுட்டாங்க. இனி அடுத்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செழியன், எழில், அப்புறம் இனியா, இவங்க மூணு பேருக்கு இருக்கிற லெட்டரை வந்து நாளைக்கு படிப்பாங்க. அதே மாதிரி பாட்டிக்கு வர வேண்டிய அந்த பென்ஷன் பணத்தோட பொறுப்பு எல்லாத்தையுமே செழியன் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை முதற்கொண்டு தாத்தா வந்து எல்லாருமே எழுதி வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் தான் நடந்திருக்கு. இனி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.